Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை 1 தீமோத்தேயு 2:4. எல்லா மனுஷரும் இரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் எதற்காக அடிக்கப்பட்டார் என்றால், நம்முடைய முன்னோர் பாவங்கள் சுத்திகரிக்கப்பட மாத்திரமல்ல, அவர் அடிக்கப்பட்ட பிறகும் எந்த ஒரு பாவங்களும் நம்மை மேற்கொள்ளக்கூடாது என்று அடிக்கப்பட்டார். அந்த நேரத்தில் தேவனுக்கு ஒரு விருப்பம் இருந்தது, எல்லா மனுஷரும் இரட்சிக்கப்படவும் தம்முடைய சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் வேண்டும் என்று அவர் சித்தமுள்ளவராயிருந்தார். நம்மை இந்த உபத்திரவத்தின் குகையிலே மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே. இந்த உலகத்தில் அநேக ஜாதிகள் இருக்கிறார்கள், அநேக பாஷைக்காரர்களும் இருக்கிறார்கள். ஆனால் உலகத்தில் உள்ள ஒரு சிலருக்கு மட்டும்தான் இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரியும். ஒரு சிலர் வெவ்வேறு தெய்வங்களை தொழுவார்கள். உண்மையுள்ள தெய்வம் யார் என்றால் நம் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே. தேவனுடைய சித்தம் எல்லாரும் இரட்சிக்கப்பட வேண்டும் என்றுதான். நாம் தேவனை அறிந்து கொண்டது போல அவருடைய வேதத்தை அனுதினமும் வாசித்து அதை தியானித்து அதை ஆண்டவரை அறியாதவர்களுக்கும் சொல்ல வேண்டும். அப்பொழுது அவர்களும் இரட்சிக்கப்பட ஏதுவாக இருக்கும். தேவனுடைய மகிமைக்காக, அவருடைய சித்தத்திற்காக அவருடைய அறிவை அடைந்து நீங்களும் அவருடைய சித்தத்தின்படி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.